Hi friends, Karthigai Deepam சீரியலில் இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னா, சக்தியும் அவங்களோட ஃப்ரெண்டும் தீபாவை கூட்டிகிட்டு ஒரு ஆசிரமத்துக்கு வந்திருக்காங்க. நீ என்கிட்ட உன் பிரச்சனையை சொன்னதும் எனக்கு இந்த இடம் தான் ஞாபகம் வந்துச்சுது. இது எனக்கு தெரிஞ்சவங்க இடம்தான், ரொம்ப சேஃபான இடமும் கூட. இங்கே கண்ணு தெரியாதவங்களும் வயசானவங்களும் இருக்கிறாங்க. தீபா மேடத்தை இங்கே வச்சு பார்க்கறது தான் உனக்கும் நல்லது. ஆமாம், அந்த துங்கா உங்கள் வீட்டுக்கு வராருன்னு நீ எப்படி கண்டுபிடிச்சேன்னு அவங்க ஃப்ரெண்டு கேட்க, தீபா மேடத்தை வீட்டில் வச்சுட்டு ரெண்டு மூணு திங்ஸ் வாங்கணும்னு சொல்லி நான் வெளியே வந்தேன். அந்த நேரம் தான் இந்த ஐஸ்வர்யா துங்கா கூட பேசிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன். எப்படியாவது தீபா மேடத்தை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு தான் உடனே உனக்கு கால் பண்ணேன்னு சக்தி சொல்கிறாங்க. சக்தியோட ஃப்ரெண்ட் ஹோமில் இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டர் கிட்ட சக்தியுடைய நிலைமையை சொல்கிறாங்க. ஆமாம், இதை பற்றி மதர் எங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஏதோ சுய நினைவு இல்லாத ஒரு பேஷண்ட்டை கூட்டிட்டு வரதா சொன்னாங்க. அவங்க எங்கன்னு கேட்க ஆட்டோவில் இருக்கக்கூடிய தீபாவை காட்டுறாங்க. அப்புறமா எல்லாரும் சேர்ந்து தீபாவை ஒரு தனி ரூம்ல அட்மிட் பண்றாங்க. சரி சக்தி, தீபா மேடத்தை நல்லபடியா பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவங்களோட ஃப்ரெண்ட் அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்த சீன்ல துங்காவும் ஐஸ்வர்யாவும் பேசுறதை காட்டுறாங்க. இது வரைக்கும் யாரும் எனக்கு இப்படி தண்ணி காட்டினது கிடையாது. ஒரு பொம்பளை எனக்கு தண்ணி காட்டிட்டு இருக்கா. அவளுங்க ரெண்டு பேரும் என் கையில கிடைச்சாங்கன்னா கண்டந்துண்டமா வெட்டி போடுவேன்னு துங்கா அவருடைய கோவத்தை ஐஸ்வர்யா கிட்ட சொல்றாரு. நானும் இந்த சக்தி தீபாவை கூட்டிட்டு எஸ்கேப் ஆயிருவான்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலன்னு ஐஸ்வர்யா சொல்ல, என்னது தீபாவான்னு துங்கா கேக்குறாரு. இல்ல, கீதாங்கிறத தான் நான் மாத்தி தீபான்னு சொல்லிட்டேன். சரி, எப்படி அந்த சக்தி உடம்பு சரியில்லாத அந்த கீதாவை கூட்டிட்டு ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டா, பக்கத்துல தான் எங்கேயாவது தங்கியிருப்பா. சீக்கிரமா அவளை கண்டுபிடிச்சி அந்த கீதாவை போட்டு தள்ளிருங்கன்னு ஐஸ்வர்யா சொல்றாங்க. நீங்க சொல்றதும் சரிதான், எப்படியும் அவ ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டா, பக்கத்துல தான் எங்கேயாவது இருப்பா, நான் கண்டுபிடிச்சி அவளை போட்டு தள்ளிடுறேன்னு துங்காவும் சொல்றாரு. கார்த்திக் வீட்டுக்கு வராரு. அவர்கிட்ட அபிராமி, இங்க பார்ப்பா கார்த்திக், நாளைக்கு என் கூட நீ கோவிலுக்கு வரணும், உனக்கும் தீபாக்கும் ஒரு சடங்கு செய்ய வேண்டியது இருக்குன்னு சொல்ல, என்ன சடங்குமான்னு கார்த்திக் கேட்குறாரு. இல்லப்பா, உங்களோட கல்யாணம் அடிக்கடி இப்படி தடங்கல் ஆகுதுல்ல, அதுக்கு ஒரு சின்ன பூஜை பண்ணணும்னு ஐயர் சொன்னாரு, அதுக்காக தான். காலையில நீ எங்கேயும் போயிடாத, நம்ம எல்லாரும் சேர்ந்து கோவிலுக்கு போகணும்னு சொல்றாங்க. சரிம்மான்னு கார்த்திக்கும் சொல்றாரு. அப்ப ஆனந்த் அங்க வந்து, கார்த்திக் நான் உங்ககிட்ட பேசணும் வான்னு சொல்லி கூட்டிட்டு போய் கார்த்திக் கிட்ட கீதாவுடைய போட்டோவை எடுத்து கொடுக்குறாரு. அதை பார்த்த கார்த்திக் ஷாக் ஆகுறாரு. ஆமா, இது எப்படின்னு உன் கையில கிடைச்சதுன்னு கேட்க, ஆனந்த் துங்காவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததையும் அவர் அந்த போட்டோவை எடுத்து கொடுத்ததையும் பத்தி சொல்றாரு. கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா எங்கேயோ காஞ்சிபுரத்துல பிறந்த தீபாவும் பெங்களூர்ல பிறந்த கீதாவும் ஒரே மாதிரி இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்குதுன்னு சொல்றாரு. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அண்ணேன்னு கார்த்திக் உண்மையை சொல்றாரு. இங்க இருக்கக்கூடியது தீபா இல்ல அண்ணே, கீதான்னு சொல்ல அதை கேட்டு ஆனந்த் ஷாக் ஆகுறாரு. அப்ப தீபாவை எங்கடான்னு கேட்கும்போது அவங்க நல்லா சேஃபாக தான் இருக்காங்க, ஆனால் எங்கே இருக்காங்கன்னு தான் எனக்கு தெரியலன்னு கார்த்திக் சொல்றாரு. டேய், சீக்கிரமா தீபாவை கண்டுபிடிக்கணும்டா. நீ நினைக்கிறது மாதிரி துங்கா சாதாரண ஆள் கிடையாது. அவன் ரவுடிகளையும் பொலிட்டிஷியனையும் கையில வச்சு பல கொலைகளை அசால்ட்டா பண்ணக்கூடிய ஆளு. அதனால தீபாவை கண்டுபிடிக்கிறது தான் நமக்கு நல்லதுன்னு ஆனந்த் சொல்ல, அண்ணன் சீக்கிரமா நான் அவங்கள கண்டுபிடிச்சிருவேன்னு கார்த்திக்கும் சொல்றாரு. கார்த்திக் ஆனந்த் கிட்ட பேசிட்டு வீட்டுக்குள்ள வரும்போது ஐஸ்வர்யா வரதை பாக்குறாங்க. அண்ணி, நீங்க எங்க போயிட்டு வரீங்கன்னு கேட்க, என்ன கார்த்திக், எதுக்காக கேட்குறீங்கன்னு ஐஸ்வர்யா கேட்குறாங்க. இல்லை, நான் உங்களை கிருஷ்ணா நகரில் பார்த்தேன், அதான் கேட்டேன்னு கார்த்திக் சொல்ல, அது ஒன்றும் இல்லை கார்த்திக், என்னோட ஃப்ரெண்டை பார்க்க போனேன்னு ஐஸ்வர்யா போய் சொல்கிறாங்க. கார்த்திக் ஐஸ்வர்யாவை பார்த்துட்டே அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. கார்த்திக் சாதாரணமாக என்கிட்ட கேட்டது மாதிரி தெரியல, அந்த சக்தி வீட்டில் வச்சு ஒருவேளை கார்த்திக் என்ன பார்த்துருப்பாரோ, இனிமேல் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும்னு ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க. சக்தி தீபா கிட்ட உங்களை பற்றி இன்ஃபர்மேஷனை உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லலான்னு சொல்லி தான் நான் உங்கள் வீட்டுக்கு போயிருந்தேன் மேடம். ஆனால் அந்த வீட்டிலையே உங்களுக்கு எதிரி இருக்காங்கன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சுது. ஆனால் நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க மேடம், உங்களை உங்கள் ஹஸ்பண்ட் கூட நான் கண்டிப்பாக சேர்த்து வச்சிருவேன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த ஹோமில் இருக்கக்கூடிய சிஸ்டர் வராங்க. இந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி சாப்பாடை சக்திக்கு கொடுக்குறாங்க. அப்புறமா தீபாவோட ஹெல்த் கண்டிஷனை பற்றி விசாரிக்கிறாங்க. அவங்க பேசிட்டு இருக்கும்போதே அங்கே இன்னொரு சிஸ்டர் வராங்க. ஆமாம், இவங்க யாரு, எதுக்காக இங்கே இருக்காங்கன்னு இந்த சிஸ்டர் கிட்ட கேட்கும்போது தீபாவுடைய நிலைமையை பற்றி சொல்கிறாங்க. அதை கேட்ட சிஸ்டர் நான் அந்த பேஷண்ட்டை பார்க்கணும்னு சொல்லி தீபாவை வந்து பார்க்குறாங்க. தீபாவை பார்த்ததும் இவங்க தீபா தானே, இவங்க எப்படி இங்கன்னு கேட்க இவங்கள உங்களுக்கு தெரியுமான்னு சக்தி கேட்குறாங்க. ஆமாம், இவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்கள் ஹோமில் வந்து பாடுனாங்க, நாங்கள் ஒரு மியூசிக் கம்பெனியை அப்ரோச் பண்ணி தான் இவங்கள வர சொல்லியிருந்தோம்னு சொல்கிறாங்க. அந்த மியூசிக் கம்பெனியுடைய அட்ரஸ் கிடைக்குமான்னு சக்தி கேட்க கண்டிப்பாக ரிஜிஸ்டரில் இருக்கும், நான் எடுத்து தரேன்னு அந்த சிஸ்டர் சொல்கிறாங்க. அங்கே நிறைய பார்வை இல்லாத குழந்தைங்க வராங்க. அவங்க கிட்ட அந்த சிஸ்டர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்கே ஒரு அக்கா வந்து பாடினாங்களே, அவங்களுக்கு உடம்புக்கு சரியில்லாமல் இங்கே தான் இருக்கிறாங்க, அவங்களுக்காக எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல எல்லா குழந்தைங்களும் சேர்ந்து ப்ரேயர் பண்ணிக்கிறாங்க. கார்த்திக் அவரோட ரூம்க்கு போறாரு. அவரை பார்த்த கீதா தீபா கிடைச்சிட்டாங்களா சார்னு விசாரிக்க கார்த்திக் நடந்தது எல்லாத்தையும் சொல்றாரு. அப்ப அந்த சக்தி தீபாவை கூட்டிட்டு எங்க சார் போயிருப்பாங்கன்னு கீதா கேட்க கண்டிப்பா அந்த சிஸ்டர் தீபாவை ஒரு சேஃபான இடத்துல தான் வச்சிருப்பாங்க, அவங்க ரிஸ்க் எடுத்து தீபாவை காப்பாத்திட்டு இருக்காங்க, சீக்கிரமாவே தீபாவை கண்டுபிடிச்சிடணும்னு கார்த்திக் சொல்ல, சார் இதுக்கெல்லாம் நான் தான் சார் காரணம், என்ன தேடி தான் துங்கா தீபாவை துரத்திட்டு இருக்காரு, நான் மட்டும் துங்கா கிட்ட போயிட்டேன்னா அவர் தீபாவை விட்டுருவாரு, தீபா உங்ககிட்டயே வந்து சேர்ந்துருவாங்க சார்னு கீதா சொல்ல, என்ன பேசுறீங்க கீதா, உங்க உயிரையும் சரி தீபா உயிரையும் சரி கண்டிப்பா அந்த துங்கா கிட்ட இருந்து நான் காப்பாத்துவேன்னு கார்த்திக் சொல்ல இந்த எபிசோட் முடியுது.